ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, உங்களுக்கு உச்சிஷ்ட கணபதியை பத்தி பார்ப்போம். அந்த உச்சிஷ்ட கணபதி சாதனா நிறைய பேர் வந்து எங்கிட்ட உச்சிஷ்ட கணபதி பத்தி கேட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் உச்சிஷ்ட கணபதி சாதனாவும் வாங்கியிருக்காங்க. இந்த உச்சிஷ்ட கணபதி யார் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். மாதங்கி அம்மாவோட வழிபாட்டுல உச்சிஷ்ட கணபதி பிரதானம். மாதங்கேஸ்வரியோட வழிபாட்டுல அவங்க ரொம்ப பிரதானம். அப்படிங்கிற போது இந்த உச்சிஷ்ட கணபதியோட சிறப்புகள் பத்தி நான் சொல்ல வேண்டியது, மாதங்கேஸ்வரியோட உபாசனையை ப்ராப்பரா பண்றது உங்களுக்கும் ப்ராப்பரா அந்த மாதங்கி உபாசனை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தான் உச்சிஷ்ட கணபதி பத்தி தெரியும். ஏன்னா வந்து அவங்க நீல சரஸ்வதி, உச்சிஷ்ட சாண்டாலினி, இவங்களோட துணை தான் வந்துட்டு உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட கணபதி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உச்சிஷ்டங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா லெஃப்ட் ஓவர். லெஃப்ட் ஓவர்னா வந்து மிச்சம் மீதி இருக்கிற சக்தின்னு அர்த்தம். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா இந்த பிரபஞ்சத்தோட ஆதி மூலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் மாதிரி வச்சிருக்கு. என்னன்னா வந்து ஒரு சில எனர்ஜி வந்துட்டு இதுக்காக இது யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்துட்டு எதையும் வந்து செக்ரிகேட் பண்ணல. நான் ஏற்கனவே உங்களுக்கு தெய்வத்தை பத்தி என்ன சொல்லியிருக்கேன், எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு காரண காரியம் இருக்கு, அவங்களுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு, அவங்களுக்கு ஒரு குணாதிசயம் இருக்குன்னு சொன்னா, உச்சிஷ்ட கணபதி, உச்சிஷ்ட சாண்டாலினி, உச்சிஷ்ட காளி, இந்த மூணு தெய்வங்களுக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்பெசிபிக் விஷயத்துக்காக அவங்க உபயோகிக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்கள நீங்க வந்து எந்த விஷயத்துக்காகவும் பிரயோகிக்கலாம். ஆனா அவங்களுக்கு தனிப்பட்ட விதத்துல குணாதிசயங்கள் இருந்தாலும் அவங்க சக்தியை நீங்க அவங்க அருளை நீங்க கார்னர் பண்றது மூலமா நீங்க என்ன பண்ணலாம்னா, நீங்க வந்துட்டு உங்க லைஃப்ல வந்துட்டு சில விஷயங்கள் சாதிக்கிறதுக்கு வந்து நீங்க இதை யூஸ் பண்ணலாம். இதை பேர் வந்து காரிய சித்திம்பாங்க. காரியத்தை சாதிச்சுக்கிற தெய்வங்கள் இவங்கெல்லாம். உச்சிஷ்ட கணபதி எல்லாத்துக்கும் சூட்டபிளான்னு கேட்டா கிடையாது. அதோட நட்சத்திர தன்மை இருக்கணும். மாதங்கேஸ்வரியோட பிராப்தம் பெற்றவங்களால மட்டும்தான் உச்சிஷ்ட கணபதியை வந்து தொட முடியும். எல்லாத்துக்கும் உச்சிஷ்ட கணபதி தான் சூட்டபிள் கிடையாது. இந்த உச்சிஷ்ட கணபதி சாதனா பண்றவங்க தயவு செஞ்சு மாதங்கேஸ்வரி சாதனா பண்ணுங்க. நான் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்கறேன் எல்லாத்தையும். ஏன்னா நீங்க வந்து அதை பண்றீங்கன்னா பரிபூர்ணமா வேலை செய்யாது உச்சிஷ்ட கணபதியை. உச்சிஷ்ட கணபதி ராஜமாதங்கியோட அருள் இருக்கிறவங்களால தான் பரிபூர்ணமா அதை யூஸ் பண்ண முடியும். இது சர்வ சத்தியம். அப்படிங்கிற போது உச்சிஷ்ட கணபதி வந்துட்டு இப்ப ராஜமாதங்கியோட பரிவார தெய்வம். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜமாதங்கியோட ஒரு அம்சமான உச்சிஷ்ட சாண்டாலினியோட துணை. அப்படிங்கிற போது அவரோட அனுகிரகம் வந்து நீங்க பரிபூர்ணமா பெறணும். ராஜமாதங்கியோட அருளும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில தேவை. அப்படிங்கிற போது இந்த உச்சிஷ்ட கணபதி சாதனா பண்றீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொல்றது இதுதான். உச்சிஷ்ட கணபதி யார்? மாதங்கி அம்மாவோட ஒரு லெவல் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிரியேட்டிவ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லலாம். அதாவது வந்துட்டு ரெண்டு விஷயம் இருக்கு. கிரியேட்டிவ் ஃபோர்ஸ் ஒன்னு இருக்கு, கிரியேட்டிவ் ஃபோர்ஸுக்கான ஆதாரம் ஒன்னு இருக்கு. இந்த கிரியேட்டிவ் ஃபோர்ஸுக்கான ஆதாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உச்சிஷ்ட கணபதி. அவர் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆதாரம் கொடுப்பார். ஒரு நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், கணபதி வந்து ஒரு ஆதார சக்தி மாதிரி அவர் வந்து ஒரு அஸ்திவாரம் போடுவார் உங்க வாழ்க்கைன்னு சொன்னோமா. இப்போ உங்களுக்கு படைப்பாற்றலுக்கு ஒரு விதமான அஸ்திவாரம் வேணும். இப்போ ஒண்ணும் கிடையாது, நீங்க ஒரு கார்பரேட் கம்பெனியில வேலை செய்றீங்க, ஓகேவா? கார்பரேட் கம்பெனியில வேலை செய்றீங்க, அந்த இடத்துல கிரியேட்டிவிட்டிக்கான ஃபவுண்டேஷனா இருக்கு. அங்க இருக்கிற அஸ்திவாரம் என்ன? மெக்கானிக்கலா ஒர்க் பண்ணும், பாஸ் என்ன சொல்றானா அப்படியே கேட்டு எல்லாரும் வந்து அப்படியே வேலை செய்யணும். இதே யதார்த்தம், கரெக்டுங்களா? அப்ப கார்பரேட் ஜாப்ல வந்துட்டு எப்படி வந்துட்டு அதோட அஸ்திவாரம் வந்து வேற மாதிரி இருக்கும். அதை எடுத்துக்கிட்டா மெக்கானிக்கல் ஒர்க், அதான் வந்து அங்க அஸ்திவாரம். அப்போ கிரியேட்டிவிட்டிக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் அஸ்திவாரம் வேணும் உங்க வாழ்க்கையில. கிரியேட்டிவிட்டிக்கு ஒரு different type of knowledge, experience, ஒரு விதமான தன்மை உங்களுக்கு வேணும். அதுக்கு உங்க சக்தி ஒரு விதமா செயல்படணும். அதுக்கான ஆதாரத்தை கொடுக்கக்கூடியதா உச்சிஷ்ட கணபதி. அவர் உங்களுக்கு போடுற அஸ்திவாரம் எப்படி இருக்கும்னா உங்க கிரியேட்டிவ் எனர்ஜியும் உங்க கிரியேட்டிவ் தாட் ப்ராசஸும் ஃபிளரிஷ் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கான மந்திரமும் உங்களுக்கு அதுதான் செய்யும். உச்சிஷ்ட கணபதியோட மூல மந்திரம் வந்து உங்களுக்கு அதுதான் செய்யும். அப்போ எனக்கு படைப்பாற்றல் வேணும், வாழ்க்கையில நான் நிறைய சாதிக்கணும், நான் நிறைய படைப்பாற்றல் திறன் எனக்கு இருக்கணும், இன்னொன்னு நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில வந்து நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்றோம்னு நினைக்கக்கூடியவங்கள உச்சிஷ்ட கணபதியை கட்டாயம் தொடரும். இவங்களை தாண்டி உச்சிஷ்ட கணபதிக்கு வேற யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. நீங்க சொல்லலாம், ஆயிரம் சொல்லலாம், இவங்க இதுக்கு பயன்படுத்தலாம் அதுக்கு பயன்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் அவர் கிரியேட்டிவிட்டிக்கான ஃபவுண்டேஷன், அவ்வளவுதான், வெரி சிம்பிள். அப்போ ஏற்கனவே செய்யப்படாத ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் ஒரு புதுமை, ஒரு புரட்சி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு உச்சிஷ்ட கணபதி பயன்படுத்தலாம். உச்சிஷ்ட கணபதி எடுத்துக்கிட்டீங்கன்னா புரட்சிகரமான விஷயங்களுக்கு, புதுமையான ஒரு விஷயத்தை வாழ்க்கையில செயல்படுத்துறதுக்கு இதுக்கு பயன்படுத்தலாம். நான் கேட்கற எத்தனை பேர்த்துக்கு அந்த மாதிரி சிந்தனை இருக்கு? Question mark, question mark, question mark. நீங்க என்ன புதுமையா அந்த உலகத்துல பண்ண போறீங்க? அப்பேற்பட்டவங்களுக்கு தான் உச்சிஷ்ட கணபதியோட அனுகிரகமே வேணும். மாத்தங்கி எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன்னு தெரியல பல வீடியோல, அவங்களோட ஒன் ஆஃப் the தன்மை இருக்கு. அவங்க வந்துட்டு சமூகத்தை வந்து சீர்திருத்தம் பண்றக்கூடிய ஒரு சக்தி இருக்குது மாத்தங்கி அம்மாக்கு. இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா she doesn't adhere strongly to tradition. ரொம்ப வந்துட்டு ட்ரெடிஷனுக்கு வந்து ரொம்ப வந்து ஹோல்ட் பண்றவங்க இல்ல. அவங்களோட சக்தி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த டிராவிடியன் பீப்புள் மாதிரி இருக்கும். அந்த டிராவிடியன் டிஎம்கே பீப்புள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நான் ரெவல்யூஷன், நான் வந்துட்டு தனித்துவமா இருக்கணும்னு விரும்புறேன், இந்த மாதிரி எனர்ஜியில மாத்தங்கேஸ்வரி அம்மாவோட கொஞ்சம் வந்துட்டு ஜெல் ஆகும். ஏன்னா அவங்க கொஞ்சம் ரெவல்யூஷனரி டைப் ஆஃப் பர்சன், சமூகத்துல மாற்றம் கொண்டு வரணும், சும்மா ஓல்டு ட்ரெடிஷனை வந்துட்டு ரொம்ப இறுக்கி பிடிச்சக்கூடாது, இறுகப்பற்றக்கூடாது, காரணம் இல்லாத ட்ரெடிஷனை தூக்கி போடணுங்கிறத மாத்தங்கேஸ்வரி அம்மாவோட தாட் ப்ராசஸ். அப்படிங்கிற போது அதுக்கு ஆதாரம், அதுக்கு ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய சக்தி உச்சிஷ்ட கணபதிக்கு இருக்கு. அப்ப நீங்க உச்சிஷ்ட கணபதி சாதனா பண்றீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க, மாத்தங்கேஸ்வரியோட அந்த கிரியேட்டிவ் எனர்ஜிக்கு அவர் ஆதாரம் கொடுப்பார். மாத்தங்கேஸ்வரி கிரியேட்டிவ் எனர்ஜியோட அதிபதி அப்படின்னா நிறைய படைப்பாற்றலுக்கான அதிபதி, நாலேஜுக்கு அதிபதினா அதுக்கு ஆதாரத்தை வந்து போடணும்ல. பில்டிங்க்கு அஸ்திவாரம் இல்லாம பில்டிங் கட்ட முடியுமா? முடியாது. இதைத்தான் உச்சிஷ்ட கணபதி பண்றாரு. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கங்க, மாத்தங்கேஸ்வரி உபாசனா பண்றவங்க உச்சிஷ்ட கணபதி கட்டாயம் தொட்டாகணும். அது மட்டும் இல்லாம உங்களோட ஆதார சக்தி, அதாவது வந்து நான் படைப்பாற்றலுக்கான ஆதாரத்தை நான் பலப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க உச்சிஷ்ட கணபதி கட்டாயம் தொடணும். இன்னொன்னு வந்து பேச்சு தடை இருக்கக்கூடியவங்க, பேச்சாற்றல் இல்லாதவங்க, இவங்களை கூட உச்சிஷ்ட கணபதி வந்து வழிபடலாம். உச்சிஷ்ட கணபதி இருக்கவங்க வழிபடுறவங்களுக்கு வந்து பேச்சாற்றல், பேச்சு தடையெல்லாம் வந்து நீக்கும். உங்களுக்கு வந்து திக்குறது, திணறுது, எனக்கு வந்து பேச்சாற்றல் இல்லை, இந்த உலகத்துல வந்து நான் சாதிக்கணும்னு நினைக்கிறதுக்கு வந்துட்டு ஏத்த அளவுக்கு எனக்கு வந்து கான்பிடன்ஸ் இல்லைங்கிறவங்க உச்சிஷ்ட கணபதி வழிபடலாம். ஏன்னா இதெல்லாமே வந்து மறைமுகமா கிரியேட்டிவிட்டிக்கான ஆதாரம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்க வார்த்தைகள் தான் உங்க வாழ்க்கையை உருவாக்குது. சோ ஒரு லெவல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா வார்த்தை சொல்லுக்கும் வந்து உச்சிஷ்ட கணபதி அதிபதி. அப்போ இதெல்லாம் உச்சிஷ்ட கணபதியோட டொமைன். இதுக்கு தேவையானவங்க மட்டும்தான் அவங்கள வழிபடணும். சும்மா எல்லாரெல்லாம் கஜ கஜன்னு வழிபடக்கூடாது. நீங்க ஐடி ஃபீல்டில் உட்காந்துட்டு நான் உச்சிஷ்ட கணபதி வழிபடுறீங்கன்னா பிடிச்ச மிதிச்சிட்டு உங்களை. ஏன்னா அந்த ஃபீல்டுக்கும் நீங்க ஒர்க் பண்ண போற ஃபீல்டுக்கும் அவரோட வைப்ரேஷனுக்கு சம்பந்தமே இல்லை. நீங்க ஆர்டிஸ்டிக் ஃபீல்டில் இருக்கிறீங்க, ரொம்ப படைப்பாற்றல் ரொம்ப அதிகமா வேணும், நான் நிறைய சாதிக்கணும், நான் அந்த உலகத்துல புதுசு புதுசா நிறைய செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உச்சிஷ்ட கணபதி வழிபடலாம். லீடர்ஷிப் பொசிஷன், அதாவது வந்துட்டு ரொம்ப தனித்துவமான லீடர்ஷிப் ரோல்ஸ், தலைமை பண்புகள், தனித்துவமான தலைமை பண்புகள் எங்கே எங்கெல்லாம் தேவையோ அந்த தனித்துவமான தலைமை பண்பு தேவை இருக்கிற இடங்கள்லயும் வந்துட்டு உச்சிஷ்ட கணபதி வந்து வேலை செய்வார். ஸோ இதெல்லாத்தையும் நீங்க புரிஞ்சுட்டு உச்சிஷ்ட கணபதி உபாசனை பண்ணுங்க. சும்மா குருட்டு பாக்கில் உபாசனை பண்ணக்கூடாது. இதே என்னோட தாழ்மையான கருத்து. அத்துடன் விடை பெறுகிறேன். இந்த மந்திரம் தேவைன்னா நீங்க எங்கிட்ட வந்து ப்ராப்பரா கேட்டு தீட்சை வாங்கிக்கோங்க. அது மூலமா நீங்க பயன்பெறலாம். அத்துடன் நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.